வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாமகவுடைய நெடுநாளைய கனவு சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா நடத்துவதற்கு உண்டான ஏற்பாடு தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு கேள்விக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே பதில் சொல்லிட்டார். நிருபர்கள் கேட்குறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக உள்ளதா, இப்போ யாரோடு கூட்டணி இருக்கிறீங்க? அதுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், கூட்டணி குறித்த கேள்விக்கு இன்னொரு கூட்டத்தில் பதில் கொடுக்கப்படும். கூட்டணி குறித்த கேள்விகளுக்கு இன்னொரு கூட்டத்தில் பதில் தரப்படும். ஏன் இந்த கூட்டத்தை தர முடியாதாமா? அப்போ இந்த கூட்டத்தில் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மட்டும்தான், அது சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும்தான் தர முடியும் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமான ஒரு பதில். இதில் என்ன தெரியுது? பாமக தடுமாறி கொண்டிருக்கிறது கூட்டணியை நோக்கி. ஃபஸ்ட்டு பாஜகவில் இருந்தாங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலில். அதற்கு வந்து ராமதாஸ் ஐயா வந்து ரொம்ப ஒப்புதலாக கிடையாது. அன்புமணி ராமதாசுடைய கடைசி முடிவு தான் அது. பாஜக கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வி. அதிமுக கூட்டணி வச்சிருந்தா கூட ஏதோ ரெண்டு ஒரு சீட் வந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் ஓட்டினுடைய சதவிகிதம். ஆனால் பாஜகவோடு ஏற்பட்ட ஒரு கூட்டணி, கடைசி நேர மாற்ற கூட்டணி, ஒரு சீட்டு கூட கிடையாது, ஏகப்பட்ட இடங்களை டெபாசிட்டு தர்மபுரியை தவிர. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் மீண்டும் அந்த கூட்டணி சம்பந்தப்பட்ட கேள்விக்கு வந்து தடுமாற்றம் இல்லாமல் நழுவலான ஒரு பதிலை அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கார். இப்போ இன்னொரு கூட்டத்தில் நாங்கள் சொல்லுவோம், அவ்வளோதான். அந்த கூட்டம் எப்பொழுது நடக்கும், யார் கூட்டுவார், அதெல்லாம் சொல்லவெல்லாம் முடியாது அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக, சூசகமாகலாம் கிடையாது, வெளிப்படையாக சொல்லிட்டா. அப்போ இதில் என்ன தெரியுது? முடிஞ்சு போச்சு. பாமக பாஜக கூட்டணி நோ 2026 சட்டமன்ற தேர்தலில். அப்போ வேற எந்த கூட்டணி? அதிமுகவோட கூட்டணி போனாலும் பாஜகவோட கூட்டணிங்கிற கான்செப்ட் எல்லாம் ஒன்று தான், அவங்களுக்குள்ள பிரிச்சுக்குவாங்க. இருந்தாலும் அதிமுக தான் 2026 இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்கள் தான் தலைமையிலிருந்து கூட்டணி வச்சு, அது கீழே பாஜக. அமித்ஷாவே சொல்லிட்டார், அதிமுக தான் வந்து தலைமை, அதிமுக கீழ் நாங்கள் செயல்படுவோம், அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. ஆமாம், அப்படி வந்தாருன்னா எடப்பாடி தான் முதலமைச்சர், எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டார், முடிஞ்சு போச்சு.
இதற்கு இடையில ராமதாஸுக்கே உண்ட ஒரு பதட்டம், எங்கடா நம்ம பையன் நம்மளை மீறிடுவானான்னு சொல்லி போட்டு, அதாவது பாஜக கூட்டணி திருப்பும் போயிட்டார்னு வைங்க, அதனால் என்னட்டா சொல்லிவிட்டா ஏதாவது ஒரு வகையில் சொல்லிட்டார்னு வைங்க, டக்குன்னு என்ன ஆயிரும், பழையபடி நம்ம தோல்வியை சந்திக்க நேரிட சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாரு, எப்பா இனிமேல் வந்து நான் தான் தலைவர், நிறுவன தலைவராக இருந்த நான் வந்து மீன் ப்ளஸ்ஸு தலைவராகவும் நான் செயல்படுவேன், இரு பொறுப்புகளோடு செயல்படுவேன் அப்படின்னு போட்டு அறிவிச்சிட்டார். அன்புமணி ராமதாஸ் வந்து செயல் தலைவராக செயல்படுவார். ஆமாம், உடனே பார்த்தாரு அன்புமணி வந்து டக்குன்னு ஒரு அறிக்கையை போட்டார். அதெல்லாம் கிடையாது, நான் தான் வந்து தலைவர். 28/5/2022 நடந்த பொதுக்குழுவில் நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரை அப்படியே ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். இடையில ராமதாஸ் வந்து சொன்னார்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வந்து பொதுக்குழு கூட்டவே இல்லை, பொதுக்குழு செயற்குழு கூட்டி தான் முடிவெடுக்கணும். இவராக சொன்னார் அப்படின்னா எவ்வாறு வந்து தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிற கேள்வி பொதுவாகவே இருக்குது. எல்லா கட்சியும் இருந்தாலும் அவ்வளோதான், பொதுக்குழு மற்றபடி வந்து அந்த செயற்குழு நிர்வாகக்குழுலாம் கூடணும். அப்புறம் தான் வந்து தலைவருங்கிற சாதாரணம் கிடையாது, பொதுச் செயலாளர் என்பது சாதாரணம் கிடையாது. ஆனால் வந்து ராமதாஸ் அப்படி இல்லை, பத்தாம் பொதுவாக டக்குன்னு அவரே அறிவிச்சிட்டார், நான் தான் தலைவர், நான் தான் நிறுவன தலைவராக இது வரைக்கும் இருந்தேன், அத்தோடு தலைவராக நான் செயல்பட போகின்றேன், முடிஞ்சு போச்சு. மற்றபடி வந்து அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவர் அப்படின்னுட்டார். இது வந்து ராமதாஸுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை உண்டு பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, அவரே சொல்லிட்டார், அதெல்லாம் கிடையாது, நான் தான் தலைவர். இந்த ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள போயிட்டுருக்கு. தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ராமதாஸ் அறிவிக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை, அதற்கு வந்து அன்புமணி ராமதாஸ் ஒத்துக்கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், நான் தான் தலைவர். அப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் கூட்டணி அப்படிங்கிற நிலைப்பாடு அதுக்கு எவ்வாறு முடிவு எடுக்க முடியும்? அதுக்கு ஒன்றும் ஒரு வருஷம் இருக்குது. கூட்டணி குறித்த கேள்விகளுக்கு இன்னொரு கூட்டத்தில் நாங்கள் பதில் தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட, பட் மனசுக்குள்ள ஒரு அடி உண்டு, பாஜகவோடு எந்த நேரத்திலும் பையன் போயிடுவான் அப்படின்னு ராமதாஸ் இழுத்து பிடிச்சி தன்னுடைய பொறுப்பை தெரிவிச்சிட்டாரு. இருந்தாலும் அதனுடைய நிலைப்பாடு வந்து பிற்காலத்தில் எவ்வாறு எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இதற்கு இடையில வந்து சைதை துரைசாமி ஐயாவும் பாமக ராமதாஸை சந்திச்சுட்டு போயிருக்கார். கேட்டா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, டிஎன்பிஎஸ்சி இந்த தேர்தலில் வந்து வன்னிய மாணவி வந்து முதலிடம் வந்திருக்காங்க, அதனால வந்து நன்றி தெரிவிச்சிருக்கா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சின்னதாக ஒரு பிட்டை போட்டு போயிட்டார். எதற்காக வந்தார் அப்படிங்கிறது அரசியல் நோக்கத்துக்காக அல்ல அப்படிங்கிறத சொல்லிட்டார்.
இருந்தாலும் வந்து 2026 ஆமாம் சட்டமன்றத்தில் நான் வலிமையான கூட்டணி அமைக்க போராடுவேன், அது என்னுடைய கடமைன்னு சொல்லி போட்டு இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டாலும் கூட அவர்களை நோக்கி யார் வந்து கூட்டணிக்கு வருவார்கள் என்பதெல்லாம் இல்லை, இவர்கள் எங்கு செல்வார்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எதிர்பார்ப்பான ஒரு விஷயம். எங்கே திமுகவை பொறுத்த வரைக்கும் பாமக உள்ளவே சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே எதிர்ப்பாளர்கள் அதிகம். ஆமாம், பாமகவை சேர்க்கவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப நிலைப்பாடு, எதிர்ப்புகள் அதிகம் திமுகவில். ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது, அதிமுகவோட போகக்கூடிய சமயத்தில் தானாக அந்த பாஜக கூட்டணி வந்துடுது, முடிஞ்சு போச்சு. கேட்டால் வந்து நாங்கள் அதிமுகவோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி அல்ல. ஏன்னா பாஜகவே அதிமுகவோட தான் கூட்டணிங்கிற சமயத்தில் அவங்க தனிப்பட்ட முறை எப்படி பாஜகவோட கூட்டணி சேர முடியும்? ஒரு தலைமைங்கிற அப்படி கான்செப்ட் என்ன, அமித்ஷா அறிவிச்சுட்டு போயிட்டார். அதிமுக தான் வரக்கூடிய 2026 சட்டமன்றத்தில் அதிமுக தலைமை ஏற்று ஆமாம் தேர்தலை சந்திப்போம். 117 + 117 அந்த அளவுக்கு சந்திக்க போகிறோம். ஆனால் அதே இடத்து இன்னொரு விஷயம் சொல்லிட்டார் எடப்பாடி, ஆட்சியில் பங்கும் கிடையாது, எதுலேயும் பங்குலாம் கிடையாது, கூட்டணியில் மட்டும் பங்கு, முடிஞ்சு போச்சு. ஆமாம், இதுக்கிடையில் ஒரு தகவல் போயிட்டு இருந்தது, துணை முதல்வர் பதவி பாஜகவிற்கு அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் தரவே மாட்டேன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு எடப்பாடி அப்பட்டமே சொல்லிட்டார். இருந்தாலுமே கூட அதனுடைய ஒரு சூட்சுமத்தின் வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறது, பாஜக பாமகவுடைய நிலைப்பாடு கட்டாயமாக அதிமுக கூட்டணி தான். அப்போ வந்து அதிமுக கூட்டணியில் பாமகவும் இருக்க போகிறது, பாஜக ஆல்ரெடி முடிஞ்சது, ஒன்றும் அறிவிக்கலை, அன்புமணி ராமதாஸ் அறிவிக்கல. இவங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கிடையில் சித்திரை பெருவிழா, ஆமாம் அது ஒன்று, அது ரொம்ப சிம்பிள், அது மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி முடித்தாலுமே கூட அதை விட மிகப்பெரிய விஷயம் தேர்தல் கூட்டணி தான். அதில் நாம் எவ்வாறு முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருந்துட்டு இருக்காங்க பாமக. எப்படி இருந்தாலும் சரி, ஆமாம் அவர்கள் கட்டாயமாக திமுகவோடு சேர முடியாது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதிமுகவோடு சேருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முன்னால் கிடைத்த ஒரு வாய்ப்பு நழுவப்பட்டு ஆமாம் பின்னால் 2026க்காக சேர்த்து கொள்ளப்படும். அப்படிங்கிறப்ப அதிமுகவோடு பாமக கூட்டணி அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக நிறைய வாய்ப்பு இருப்பதாக தான் இன்றைக்கி தகவல் போயிட்டுருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.